கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது கொலோசியர் நான்காம் அதிகாரத்திலே அந்த ரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களில இடைவிடாமல் ஜெபிக்கிற ஒரு காரியம், ஜெபம் என்பது தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை அல்ல. ஆகவே எப்பமாவது ஒரு தடவை தான் நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படி அல்ல. அன்றாடம் நாம் தேவனுக்கென்று நாம் நேரத்தை ஒதுக்கணும், ஜெபம் பண்ணணும், தேவ சமூகத்தில் நாம் கடந்து வரணும். ஆகவே ஜெபத்தை குறித்து அதிகமாய் நம்ம பார்க்க முடியும். ஆனாலும் சுருக்கமாய் நம்ம சொல்லும் நான் சொல்கிற காரியம் என்ன அப்படின்னா, நம்ம அன்றாடம் நம்ம அதிகமாய் நம்ம ஜெபம் பண்ணணும். வேலைக்கு போனாலும் கூட எவ்வளோதான் நமக்கு அதிகமான வேலைகள் இருந்தாலும் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற நேரத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபத்தை நாம் விட்டுறக்கூடாது. எதை விட்டாலும் விடா விடாமல் இருந்தாலும் நாம் ஜெபத்தை நாம் விட்டுறவே கூடாது. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, இடைவிடாமல் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். தொடர்ந்து இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணணும். தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தணும், ஸ்தோத்திரிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும், அவருக்கு நன்றி செலுத்தணும். ஆகவே ஏதோ ஒரு நாள் என்று அதுவும் அல்ல, நம்ம அன்றாடம் தேவனை ஸ்தோத்தரிக்கணும், அவருக்கு நாம நன்றி செலுத்தணும். செய்த நன்மைகளுக்காக, இன்னும் நம்ம செய்ய இன்னும் தேவன் நமக்கு செய்ய போற நன்மைகளுக்காக, செய்த நன்மைகளுக்காக, செய்ய போற நன்மைகளுக்காக நாம தேவனை நாம ஸ்தோத்தரிக்கணும். ஏன்னா எபேசியர்ல கூட வாசிக்கிற அஞ்சு நாளுல ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி, அதுவே சரியானது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர்ல நாலு பதினஞ்சுல வாசிக்கிறோம், ஸ்தோத்திரத்தினால கிருபைகள் கிருபை பெருகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே நாம தேவனுக்கு நாம நன்றி செலுத்தணும், இடைவிடாமல் நன்றி செலுத்தணும். ஒவ்வொரு நாளும் தேவன் கிருபையாய் நம்மை நடத்துகிறார், கிருபையாய் நடத்தி கொண்டு வருகிறார், தேவைகளை சந்திக்கிறார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். உண்மையாகவே தொடர்ந்து அவர் நம்மை நடத்துவதற்கு அவர் வல்லமையான ஒரு தேவன். அப்படிப்பட்டதான தேவனுக்கு நாம ஸ்தோத்திரம் நாம செய்யணும், அவருக்கு நன்றி செலுத்தணும், அவரை மகிமைப்படுத்தணும். ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி நான் வேதத்துல வாசிக்கிறோம். மூன்றாவது, இடைவிடாமல் ஜெபத்துல நாம விழித்திருக்கணும், அதாவது கவனமாக இருக்கணும். கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. அந்த பேதுருல கூட நம்ம அந்த வசனத்தை நாம வாசிக்க முடியும். அந்த ஐந்தாம் அதிகாரத்திலே, பேதுரு ஐந்தாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்துல, தெளிந்த புத்தி உள்ளாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆகவே நாட்களில எவனை யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் வகை தேடுகிறவன், குற்றம் கண்டுபிடிக்கிறவன், எப்படியாவது விழப்பண்ண வேண்டுங்கிற எண்ணத்துல அவன் அந்த நாட்களிலே சுற்றி திரிகிறதான ஒரு காரியம் அந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆகவே அந்த நாட்களில நாம இடைவிடாமல் ஜெபத்துல நாம விழித்திருக்கணும். நாம கவனம் உள்ளவங்களா இருக்கணும். கவனம் இல்லாமல் அல்ல, கவனம் உள்ளவங்களா இருக்கணும். நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நாம விழித்திருக்கணும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப உண்மையாகவே இந்த நாட்களில இடைவிடாமல் நாம ஜெபிக்கணும், இடைவிடாமல் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும், நன்றி செலுத்தணும். இடைவிடாமல் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நம்ம விழித்திருக்கணும், ஜெபத்துல விழித்திருக்கணும். கவனமாய் இருக்கும் பொழுது நமக்கு எதிராய் வருகிற சத்துருடைய எல்லா விதமான காரியங்களையும், நமக்கு எதிராய் வருகிற பிசாசானவனை நம்மை விழத்தள்ளும்படியாய் தந்திரமாய் வகை தேடி வருகிறதான சத்துருக்களை நாம மேற்கொள்ள முடியும். ஆகவே இந்த நாட்களில எல்லாவற்றிலையும் நாம தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நாம் விழித்திருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நாங்கள் இடைவிடாமல் நாங்கள் ஜெபிக்கிறவங்களாக, இடைவிடாமல் நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்தக்கூடியவர்களாக, இடைவிடாமல் நாங்கள் விழித்திருக்கத்தக்கதாக, கவனமுள்ளவங்களாக இருக்கத்தக்கதாக, தெளிந்த புத்தியுள்ளாக இருக்கத்தக்கதாக கர்த்தர் தாமே நாட்களிலே அனுக்கிரகம் பண்ணுவீராக. அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும், நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.